Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கலாம்? வருகின்ற மே மாத பலன். வரக்கூடிய மே மாதம் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போகுது? 12 ராசிக்காரர்களுக்குமே இந்த 9 நவகிரக கோள்கள் என்ன யோகத்தை தரப்போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த மே மாசம் பாருங்க, நிறைய கிரகங்கள் பலமா இருக்குது. சூரியன் உச்சமா இருக்கிறார். கால புருஷனுக்கு உச்சம், ரெண்டாம் இடத்துல சூரியன் பலமாக போறார். சுக்கிர பகவான் ஆட்சி பலத்துல உட்கார்ந்திருக்காரு. அப்ப அந்த மே மாசம் எப்படி இருக்கும்? நிறைய அனுகூலங்கள் உள்ள மாதமாக இந்த மாசம் இருக்குது. அப்ப இதை பத்தி ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், சுக்கிர பயிற்சி கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சிக்குமே நிறைய சப்போர்ட் பண்ணிருக்கீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க அம்மன் அருள் டிவியில. அதுவும் இல்லாம ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுத கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ ஏன் நம்ம கோவில இருந்து கொடுக்குறோம்? நம்ம சேனல்ல பார்த்தாவே உங்களுக்குள்ள இன்பங்கள் வரணுங்க. யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. ஜோதிடத்துல நிறைய பரிகாரங்கள் இருக்கு. நம்முடைய தெய்வ வழிபாடுகள், தெய்வ அனுகிரகம் இருந்தா பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைக்க முடியும். இப்ப இந்த மே மாசம் உங்களுக்கு எது மாதிரி யோகம் வரப்போகுது, இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே ஒரு பொது பலனா இல்ல, கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இந்த மாசத்துல என்ன விசேஷம்? மெயினான விசேஷம் ஒரே விசேஷம்தான், வைகாசி விசாக நட்சத்திரம். முருகபெருமானுக்கு உகந்த ஒரு விசேஷம் இந்த வைகாசி மாசம் வருது. கரெக்டா மே மாசம் 22ஆம் தேதி வைகாசி விசாகம் வருது. அனைவருமே தமிழ் கடவுளான முருகபெருமான வழிபாடு பண்றது மிகப்பெரிய அனுகூலம். எல்லாருமே முருகபெருமானுக்கு மகா அபிஷேகம் பண்ணி முருகனுடைய அருள் பெறணும்னு கண்டிப்பா வேண்டிக்கிறேன். ஏன்னா தமிழ் கடவுளை யாருன்னா முருகபெருமான் தான். எல்லாருமே முருகனுக்கு அருள் கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா குருனாவே முருகபெருமான் தான் வருவார். அப்ப எல்லாத்துக்குமே அந்த அனுகிரகம் வேண்டிக்க நான் வேண்டிக்கிறேன். இந்த மாசத்துல இதுதான் விசேஷமான ஒரு நாட்கள். முகூர்த்தம் தான் 2 முகூர்த்தம் வருது. வைகாசி மாசம் திருமண முகூர்த்தங்கள் வருது. அப்படி பார்க்கும்போது மே மாசம் 10ஆம் தேதி ஒரு சுப முகூர்த்த நாட்கள் வருது. அடுத்து பார்த்தோம்னா மே மாசம் 26ஆம் தேதி ஒரு சுப முகூர்த்தங்கள் வருது. இந்த முகூர்த்தம் 2 முகூர்த்தம் மட்டும்தான். இதுல என்ன ஸ்பெஷல்னா எல்லாருமே இந்த அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்கக்கூடிய காலம் இந்த மே மாசத்துல இருக்குது. கரெக்டா பாத்தீங்கன்னா 4ஆம் தேதி ஆரம்பிக்கிறார். மே மாசம் 4ஆம் தேதி அக்னி நட்சத்திரம் ஆரம்பம். மே மாசம் 28ஆம் தேதி இந்த அக்னி நட்சத்திர நிவர்த்தி ஆகிறார். இதான் அந்த காலகட்டத்துல எல்லாருமே அதிகமாக இந்த அக்னி நட்சத்திரத்துல நல்லா கூலிங்க நிறைய சாப்பிடுங்க, எல்லாமே பண்ணுங்க. இந்த வரக்கூடிய இந்த மே மாசம் உங்களுக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயில் போவோம். இப்போ நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மேசராசி என்பர்களே, பொதுவாக மேசராசி காலபுருஷனுடைய ஒன்னாவது ராசி தாங்க இந்த மேசராசி. மேசராசியில பிறந்துட்டா ஒரு தன்மான குணத்தோட இருக்கக்கூடிய நபர்கள் தான் மேசராசிக்காரங்க. இதுலயுமே தன்மானமா இருப்பாங்க. ஏன்னா இதுக்கு அதிபதி யாருங்க? சூரிய பகவானுங்க. அப்ப சூரியன் எப்படி இருப்பாரு? இதுலயுமே எல்லாத்துலயுமே நீதி நேர்மையோட செயல்பாடு பண்ணக்கூடிய நபர்கள் மேசராசியை சொல்றாங்க. நிறைய தர்ம காரியம் பண்ணக்கூடிய நபருங்கிறாங்க. தர்ம காரியம்னா டக்குன்னு வந்தா உதவி பண்ற குணம் யார்கிட்ட இருக்குன்னா மேசராசி என்பதுல இருக்குங்கிறாங்க. பொதுவான ஒரு குணம். இவங்க ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்கிறாங்க. மேசராசியில பிறந்தா ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. இங்க விடாம அந்த விஷயத்த அடையணுங்கிற சிந்தனை தான் மேசராசியில இருக்கும். தன்மானத்தோட இருக்கக்கூடிய ஆளுங்க மேசராசிக்காரங்க. தன்மான, மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் ரொம்ப விரும்பக்கூடிய நபர்கள் மேசராசி என்பர்கள். விடாமுயற்சி எடுத்து வெற்றியை பார்க்கக்கூடிய நபர்கள் மேசராசி என்பர்கள் சொல்றாங்க. எது வந்தாலும் கலங்க மாட்டாங்க. மேசராசி கலங்கிறதுக்கு கலங்காம மிகப்பெரிய வெற்றியை நோக்கி போகக்கூடிய நபர்கள் தான் மேசராசிக்காரங்கிறாங்க. விடாம முயற்சி பண்ணி ஒரு வெற்றியை பார்க்கக்கூடிய குணம் மேசராசி என்பட்ட கண்டிப்பாக இருக்கும். கொஞ்சம் பதஷ்ட குணம் இருக்கும், இருந்தாலும் அந்த வேலையை டக்குன்னு முடிக்கணுங்கிற சிந்தனை தான் மனசுல ஓடும். குடும்பத்தை இவர் தான் தாய் தந்தை மாதிரி பார்க்கக்கூடிய எண்ணம் மேசராசிக்கிட்டே இருக்குங்கிறாங்க. இதுதான் மேசம். தைரியம், வீரியம், தன்மை மேசத்துல இருக்குங்கிறாங்க. அப்படிப்பட்ட மேசராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய மே மாத பலன். எல்லாருமே இந்த மே மாதம் ஆங்கில மாதமா இருக்கட்டும், தமிழ் மாதமா இருக்கட்டும், நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் கொடுக்கறதே மேசராசிக்காரர்கள் தான். மே மாதம் உங்களுக்கு என்ன யோகத்தை கொடுக்க போறார்? நம்ம ஒவ்வொரு மாதமும் பார்க்கிறோம். ஆங்கில மாதம், தமிழ் மாதம், எல்லா மாதமும் பார்க்கிறோம். இப்ப உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை இந்த மே மாசம் கொடுக்க போகுது, இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். மே மாசம் உங்களுக்கு இந்த நவக்கிரக கோள்கள் எப்படி ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பத்தி தான் பார்க்க போறோம். யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு கர்ம வினை இறைவன் கொடுத்திருப்பார். எப்ப அந்த கர்ம வினை வேலை செய்யும்? நம்முடைய ஜாதகத்துல திசா புத்தி வரும்போது அந்த கர்ம வினை வேலை செய்யும். திசா புத்தி என்னங்க? திசா புத்தி என்னங்க? நம்முடைய நீங்க பிறந்த நட்சத்திரத்தை வச்சு ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு திசா புத்தி நடத்தும்.
அந்த கிரகம் நம்ம பிறக்கும் போது நம்ம ஒரு லக்னத்துல பிறந்திருப்போம். அந்த கிரகம் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கணும். நம்முடைய ஜாதகத்துல மறைவிடம் இல்லாம நல்ல ஒரு பலமா இருந்ததா இங்க பலமான யோகமான ஒரு பலனை கூட கொடுத்துரும். இதே சரியா இல்லைன்னு வச்சுக்கலே, அப்படியே தடைகளை கூட காட்டும். தடைகளை நிறைய தடைகளை தாண்டி வர்றாப்புல காட்டும். அங்கே விதியில நல்லா இருந்தாதான் இப்ப நம்ம சுத்தி வரக்கூடிய நவகிரக கோள்கள் இந்த கோச்சாரமா சொல்லக்கூடிய பலன் உங்களுக்கு நல்லா இருக்கும். 9 கிரகம் நம்ம உடம்புல இயங்குது. பிறக்கும் போது எந்த கிரகம் யோகமோ அது யோகத்தை கொடுக்குதுங்கிறாங்க. எந்த கிரகம் பலவீனமோ அந்த பலவீனமானத்தை கொடுக்குது. அந்த கோச்சார கிரகம் அதுக்கு ஏத்தாப்புல பலவீனத்தை கொண்டாந்து காட்டும். அதனாலதான் எல்லா வீடியோல நான் என்ன சொல்லுவேன், ஒரு பொது பலனை கொண்டு போங்க. மேசராசிக்காரங்க பொது பலனை பாருங்க. சில பேர் என்ன சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே எங்களுக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. விதி ஜாதகம் தாங்க ஃபர்ஸ்ட். நமக்கு இறைவன் எழுதிடுவார், நமக்கு இந்த கர்ம வினைன்னு சொல்லி கண்டிப்பா ஒருவருத்துக்கும் ஒவ்வொரு கர்ம வினை எழுதுவார். அந்த கர்ம வினை காலம் வரும்போது கண்டிப்பா யாரா இருந்தாலும் அதை சந்திச்சுதான் ஆகணும். பிறப்புன்னு ஒண்ணு இருந்தா இறப்பு உண்டுங்க எல்லாத்துக்குமே. அப்ப அந்த கர்ம வினை எத்தாப்புல நம்ம ஒவ்வொரு பரிகாரங்கள் நம்முடைய முன்னோர்கள், முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள் பாருங்க, நிறைய கோவிலை கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த கோவிலுக்கு இந்த வழிபாடு பண்ணும்போது இது எல்லாமே மாறுதுங்கிறாங்க. அதான் பரிகாரம். நிறைய பரிகாரத்துல நிறைய வழிமுறைகள் இருக்கு பாருங்க. உணவு முறை பரிகாரங்கள், தெய்வ வழிபாடு பரிகாரங்கள், நிறைய பரிகாரம் இருக்கு. பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைக்கிறது வந்து நம்முடைய பரிகாரத்துல இருக்குது. நம்முடைய முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள் நிறைய விஷயத்த கொடுத்துருப்பாங்க. ஒரு பொக்கிஷமா கொடுத்துருக்காங்க ஜோதிடத்துல. அப்ப அதுக்கு ஏத்தாப்புல மாறி போகும்போது நல்ல ஒரு யோகத்தை கண்டிப்பா பார்ப்பாங்க. பிரச்சனை வந்தா தான் நம்ம ஜாதக நோட்டை எடுப்போம், என்னதுல ஒரு பிரச்சனையா இருக்குன்னு. அப்ப ஜாதகத்துல பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க, எல்லாமே துல்லியமான ஒரு பலனை நம்ம பார்க்கலாம். விதி ஜாதகம் தசாபதியை பார்த்துட்டு பலன் எடுத்தா சூப்பரான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா மேசராசிக்காரங்க நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்தது மேசராசிக்காரர் தான். ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்ததும் மேசராசி என்பது தான். அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோக்கு நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க, நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நம்ம சேனல் குறைஞ்ச நாள் தான் ஆரம்பிச்சு போயிட்டு இருக்கோம், நிறைய சப்போர்ட் பண்றீங்க. இப்ப இந்த மே மாசம் என்ன யோகத்தை கொடுப்பாரு, இந்த மாசத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கே சஞ்சாரம் செய்யறான்னு பார்ப்போம். நல்லா பாருங்க, உங்க ராசிலே பாருங்க, சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் இரண்டாம் பாவத்துல சஞ்சாரம் செய்யறார். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11ஆம் பாவத்துல சனி பகவான்கிற கிரகம் கும்ப ராசியில சஞ்சாரம் செய்யறாங்க. 12ஆம் பாவத்துல செவ்வாய் பகவான், புதன் பகவான், ராகு பகவான். இது ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாருங்களேன், ஒரு 3 கிரக பெயர்ச்சி வருது.
மே மாசம் 1ஆம் தேதி குரு வந்துடுறாரு. குரு வந்து ரெண்டாம் பாவத்துக்கு போயிடுறாரு. குரு உங்க ராசியை விட்டு ரெண்டாம் பாவத்துல வருமானத்துல போய் நிக்கிறாரு மே மாசம் 1ஆம் தேதியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மே மாசம் 10ஆம் தேதி புதன் பகவான் பாருங்க ஸ்ட்ரெயிட்டாக உங்க ராசிக்கு வர்றாரு. புதன் வந்து உங்க ராசியில என்ட்ராகிறாரு மே மாசம் 10ஆம் தேதி. மே மாசம் 19ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் வந்து ரெண்டாம் பாவத்துக்கு அவர் சொந்த வீட்டுக்கு போறாரு. இதே சூரிய பகவான் பாருங்க ஒரு சில தினத்துக்கு அப்புறம் கரெக்டா மே மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் ரெண்டாம் பாவத்துக்கு போறாரு. 14 சூரிய ரெண்டாம் பாவத்துக்கு போறாரு. சுக்கிரன் 19ஆம் தேதி போறாரு. எல்லாமே போய் இணைகிறாங்க ரெண்டாம் பாவத்துல. உங்களுக்கு வருமானத்துல போய் சூப்பரா ஒரு பொசிஷன்ல எல்லா கிரகமும் உட்காருது பாருங்க. இதுதான் இங்க பலம். இதுதான் மேச ராசிக்கு பலம். ரெண்டாம் வீட்டதிபதி ரெண்டாம் இடத்துக்கு வந்து உட்காராரு கரெக்டா 19ஆம் தேதி. அடுத்து அது மட்டும் இல்லாம 14ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க உங்களுக்கு பஞ்சமாதிபதியான சூரிய பகவான் வந்து நேரா உங்க ரெண்டாவது வருமானத்துல போய் உட்கார்றாரு. குடும்பத்துல உட்காராரு, உங்க பேச்சுல உட்காராரு, உங்களுடைய மதிப்பு மாதிரி அந்தஸ்து கௌரவத்துல உட்காராரு. அப்புறம் எப்படி இருக்கும்? கெட்ட பலனை சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. இருந்தாலும் உங்களுடைய ராசி அதிபதி எங்க இருக்கிறாரு? ராகுவோட சேர்ந்து 12ஆம் பாவத்துல இருக்காரு. மீன ராசியில ராசி அதிபதி இவர் 12ஆம் பாவத்துக்கு போனாலும் சரி, ஆனா இங்க இருக்கக்கூடிய கிரகம் பாருங்க சூப்பரா இருக்கு பாருங்க. மத்த கிரக கோள்களை பாருங்க, எல்லா கிரகம் பாருங்க சூப்பரான டைம் யோகத்துல இருக்கு பாருங்க. செவ்வாய் ராகு மட்டும்தான் 12ல. மத்த எல்லா கிரகத்தையும் இந்த மாசத்துல எடுத்து பார்த்தோம்னா சூப்பரா உட்கார்ந்துருக்காங்க. அப்ப இங்க கெட்ட பலன் கிடையாது. மே மாசத்துல கெட்ட பலன் இருக்காதுன்னு அர்த்தம். நிறைய பேருக்கு இதுக்கு முன்னாடி பாருங்க, சனி பகவானோட சேர்ந்து செவ்வாய் சேர்ந்துட்டாரு. நெருப்பு கிரகம் போய் சேர்ந்துச்சா? செவ்வாய் சனி சேர்க்கையா 11. உங்க ஆசை எதிர்பார்த்த அளவுக்கு எதுவுமே நடக்கலையா மேசராசிக்காரங்க? இது எல்லாமே ஒரு 40 நாளுக்கு நான் முன்னாடி சொல்றேன். நம்ம ஆசைப்பட்ட விஷயம் நடக்கல, எல்லாமே தடையா இருக்குது. வேலை உத்தியோகத்துல ஒரு சில ப்ரெஷர்கள் இந்த 40 நாள்ல பாருங்க, வேலை உத்தியோகத்துல நிறைய ப்ரெஷர்கள், எதிர்பார்த்த மூத்த சகோதரர்கிட்ட ஒரு மன வருத்தங்கள், தாய் மாமா ஒரு மன வருத்தங்கள், இடத்துல பூமியில டாக்குமெண்ட்ல ஒரு சின்ன சிக்கல்கள். 11ங்கிறது என்ன? படிப்பு, கல்வி, டாக்குமெண்ட், பெருங்கொண்ட பணம். இதுக்கு இதுல போய் இந்த சனி பகவானை சேர்ந்து செவ்வாய் சேர்ந்தார். ஏன்னா செவ்வாயும் சனியும் பகை கோளுங்கிறாங்க. அப்ப இதுல ஒரு வில்லங்கம், மூத்த சகோதரர்கிட்ட நம்முடைய படிப்பு கல்வியில ஒரு மந்தமான தன்மை, பெருங்கொண்ட பணத்துல ஏதாச்சும் லாபத்துல ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை பார்த்துக்கிட்டு இருக்குது, மாமனார் மாமியார் ஒரு வில்லங்கம், வேலை உத்தியம் சரியில்லாத தன்மை, வேலையை மாத்தி வேற வேலைக்கு நீங்க நிறைய பேருக்கு முன்னாடி மாறி இருப்பீங்க பாருங்க. இந்த 40 நாள் நான் முன்னாடி சொல்றேன். ஒரு வேலை உத்தியோகம் இடமாற்றமோ, இல்ல சம்பந்தம் இல்லாம தொழில் வேலையில ஒரு தடைகளோ, இல்ல வருமானம் பெருசா சொல்லிக்கிறாப்புல இல்லையோ, இல்ல நண்பர்கள்ட்ட பிரச்சனையோ, இல்ல மனைவி கிட்ட பிரச்சனையோ, ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன ஒரு தடைகளை பார்த்தவங்க யாருன்னா மேசராசிக்காரங்க யார் ஜாதகத்துல செவ்வாய் பகவானும் சனி பகவானும் சரியில்லாதவங்க மட்டும்தான் இந்த பலன் எடுக்கணும். இது எல்லாருமே எடுக்கக்கூடாது. அவங்களுக்கெல்லாம் இது மாதிரி ஒரு அமைப்புகள், தடைகள், தாமதங்கள் இது மாதிரி பார்த்தாங்க. டாக்குமெண்ட்ல பிரச்சனை, சகோதர சகோதரிகளோட பிரச்சனை, நல்லா பாருங்க, எழுத்து கணிதத்துல பிரச்சனை, டாக்குமெண்ட்ல பிரச்சனை, சகோதர சகோதர பிரச்சனை, தாய்மா உறவு, வேலையில உத்தியோகத்துல கலகம், இது எல்லாமே உங்களுக்கு இருந்திருக்கும். ஏன் வேலை உத்தியோகத்துல நான் பிரச்சனை இருக்குன்னு நான் சொல்றேன்னா, புதன் நீசமா இருந்தாருங்க, வேலை உத்தியோகம் போய் நீசமாயிருச்சுங்க. அப்ப அதுல ஏதாச்சும் ஒரு கலகம் இருக்குமா? நீங்க அந்த மைண்ட் செட்டுக்கு போயிருவீங்க. நம்ம வேலை மாறலாமா, இல்ல வேலையை விட்டு போயிடலாமா, இல்ல வெளியூர் போகலாமா, ஒரு தொழிலை மாத்தலாமா, உத்தியோகம் மாத்தலாமா, படிக்கக்கூடிய மாணவ மாணவர் ஒரு மனசு இந்த ஒரு குழப்பத்துல இருந்துகிட்டே பாருங்க. மாணவ மாணவிலாம் பாருங்க சரியா இல்லை. இது எல்லாமே இதுக்கு முன்னாடி நடந்துச்சு. நான் சொல்றது இந்த ஒரு 40 நாள், ஒரு 45 நாளுக்குள்ள பாருங்க, இந்த நான் சொன்ன நிகழ்வுல ஏதாச்சும் ஒரு விஷயத்த கண்டிப்பா மூவ் பண்ணி பாருங்க. கண்டிப்பா மேசராசிக்காரர் கண்டிப்பா நடந்திருக்கும். இந்த விஷயத்துல ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு நடந்திருக்கும். கேட்டீங்கன்னா ஆமான்பாங்க. இப்ப இதுக்கு எல்லாமே ஒரு முற்றுப்புள்ளியாக எந்த ஒரு தடை வந்தாலும் சரி, இனிமே எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய கெப்பாசிட்டி வருது. நீங்க தைரியத்தை மட்டும் உள்ள கொண்டாந்தீங்கன்னா போதும். நீங்க எல்லாமே கோழையே கிடையாது. மேசராசியில பிறந்தா கோழையே கிடையாது. வீரனுங்கிற பேர் உங்களுக்கு இருக்கும். நல்லா பாருங்க, வீரனுங்கிற உங்களுக்குள்ள ஒரு வீர தைரியம் இருக்கும். அந்த தைரியத்தை நீங்க தட்டி எழுப்பிட்டாவே எல்லாமே டைம் சூப்பர் தான். இப்ப என்ன உங்களுக்கு 12ஆம் இடத்துல போனா என்ன பண்ண போறாரு அவரு? மத்த கிரகம் உங்களுக்கு பலமா இருக்கு பாருங்க, மத்த கிரகம் பலமா இருக்கு. இப்ப பாருங்க, மேசராசில நான் சொல்றேன் பொதுவான பலன். இப்ப பாருங்க, ஏதாச்சும் ஒரு பொருளையோ, ஏதாச்சும் ஒரு நகையோ, இல்லாச்சும் தங்கமோ, ஏதாச்சும் ஒரு சேமிப்போ இந்த காலகட்டத்துல இந்த மே மாசத்துல அவர் பண்ணுவார் பாருங்க. மே மாசம் 1ஆம் தேதிக்கு அப்புறம் இவருடைய சிந்தனை செலவை கம்மி பண்ணிட்டு ஏதாச்சும் நம்ம சேமிக்கணும், நம்ம குடும்பத்துக்காண்டி ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்ணணுங்கிற மைண்ட் செட் வந்துருங்க. அவ்வளவுதான், இதுதான் பாயிண்ட். அப்ப பணம், நகை, சேமிப்பு, வருமானம், இது ஏதாச்சும் குடும்பத்துக்காக நம்ம ஏதாச்சும் நம்ம சேமிக்கணுங்கிற எண்ணம் மைண்ட் செட்ல ஓடிடும். இது எல்லாமே சூப்பரா இருக்கு. பொருளாதார சேமிப்பு, பொருளாதார வளர்ச்சி, இது எல்லாத்துக்குமே நான் சொல்றேன் மேசராசிக்கு டைமிங் சூப்பரா இருக்கு. பாத்துக்கோங்க. இந்த மே மாசத்துல ஒரு குண்டுமணி தங்கமாச்சும் வாங்கணும், இல்ல குண்டுமணி வெள்ளியாச்சும் வாங்கணும். என்ன வாங்கணும்? குண்டுமணி வெள்ளியாச்சும் வாங்கணும், குண்டுமணி தங்கமாச்சும் வாங்கணும், ஏதாச்சும் ஒரு பணம் சேமிக்கணும். இது எல்லாமே அனுகூலமா இருக்கு. வேலை உத்தியோகம் நான் மாறினேன், இடம் மாற போறேன், உத்தியோக மாற்றம் பண்ண போறேன்னா தைரியமா நீங்க சேஞ்ச் பண்ணிருப்பீங்க. ஆல்ரெடி பண்ணிருப்பீங்க, இன்னுமே பண்ணுவீங்க. வெளிநாட்டுல உள்ளவருக்கு சொல்றேன், வெளிநாட்டுல நான் வேற கண்ட்ரி போறேன், இல்ல வேலை உத்தியோகம் மாத்த போறேன், வெளிநாட்டுல உள்ள வசிக்கிற நபர்கள் எல்லாத்துக்கும் சொல்றேன், வேலை உத்தியோகத்துல ஒரு இடம் சேஞ்ச் கண்டிப்பா கிடைக்க போகுது. இது 100க்கு 100% மாறாது. தொழில் சொந்தமா பண்ணக்கூடிய நபர்கள் தொழில்ல இனிமே தடைகள் இருக்காது. நான் ஏன் தொழில்ல தடை இருக்காதுன்னா, பாக்கியாதிபதி 2ஆம் இடத்துல போய் உங்களுக்கு சூப்பரா யோகத்துல உட்காந்துருக்காரு குரு.
2 கூடையவர் உங்க ராசி மேல சுக்கிரன் வந்து பலமா இருக்கிறார். 19ஆம் தேதிக்கு அப்புறம் அந்த சுக்கிரன் 2ஆம் இடத்துல வந்து இணைகிறார் பாருங்க. 2 10 இணையுதா? நல்லா பாருங்க. 2ஆம் பாவம் 10ஆம் பாவம் இணைஞ்சிட்டாவே தொழில் டாப்பா கொண்டு போகணுங்க. இது விதியில இருக்குது, நம்ம ஜோதிட சாஸ்திரத்துல இருக்கு. 2 10 சேர்ந்தா தொழில் நல்லா இருக்கும். அப்ப ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு தொழில் பண்ணா எப்படி இருக்கும்? இப்ப சூப்பரான யோகம் இருக்கும் இந்த மே மாசத்துல. அப்ப தொழிலுக்கு கரெக்டா பிளான் பண்ணி அடிச்சா ஜெயிக்கலாம். இந்த டைம் சூப்பரா இருக்கும். திருமண வாழ்க்கை கவலையே வேண்டாம். திருமணத்துல எவ்வளவு ஒரு கோர்ட்டு கேஸா இருக்கட்டும், இப்ப முடிவு சொல்லி அழகா திருமணத்துல தம்பதிகள் சந்தோஷமா சுகபோகமா வாழ்வாங்க. பிரிஞ்சவங்க ஒண்ணு சேர்ந்துருவாங்க. இந்த நேரத்துல போய் உங்க மனைவி கிட்டயோ நண்பர்கள் ஏதாச்சும் விஷயம் நீங்க போய் மறுபடியும் பேசுங்களே, கொஞ்சம் சாதகமா வரும். உங்க கணவர்கிட்ட பேசுங்களே, கண்டிப்பா சாதகமா வரும். இந்த மே மாசத்துல சொல்றேன் நான், மே மாசத்துல கண்டிப்பா பாருங்க, இந்த மாற்றங்கள் தடைகள் இருக்காது. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். திருமணம் பேசி முடிச்சு திருமணம் முடிச்சிருவாங்க. நிறைய பேருக்கு மே மாசம் நடந்துடும். சந்தோஷமா திருமண வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். திருமண வாழ்க்கையில எந்த ஒரு தடையும் வராது. குழந்தை பாக்கியம் உடனே கிடைக்கும். குடும்பத்துல குழந்தை கிரகம் உட்காந்துக்குச்சு, நான் குழந்தைய கொடுக்குறேங்கிறாரு, அப்ப குழந்தை பாக்கியம் கண்டிப்பா உண்டு. சூப்பரா இருக்கு. காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே பண்ணிக்கலாம். நிறைய ஒரு அனுகூலம் கண்டிப்பா இருக்கு மேசராசிக்கு. வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வாகனத்தை மாத்துறது, இது எல்லாமே பண்ணக்கூடிய நம்ம பண்ணுங்க. நல்ல டைம் இருக்கு இப்ப. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே மாத்துறது, வாங்குறது எல்லா யோகம் சூப்பரா இருக்கு இந்த நேரத்துல. வாங்குவீங்க நீங்க. பூர்வீக சொத்து உங்க பக்கம் தேடி வரும். கொஞ்சம் ஆன்மீக சிந்தனை பயங்கரமா இருக்கும் உங்களுக்கு. 14ஆம் தேதிக்குள்ள பாருங்க, பூர்வீக சொத்து, பூர்வீக இடம் இதெல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுத்துருவாரு. டைமிங் சூப்பரா இருக்கு. அரசியல் சூப்பரா இருக்கும். மாணவ மாணவிலாம் பாருங்க, படிப்பு கல்வி பட்டை கிளப்புவாங்க பாருங்க. நீங்க என்ன நினைச்சு படிக்கிறீங்க அது எல்லாமே அந்த எந்த சப்ஜெக்ட் எடுக்கலாங்கிற மைண்ட் செட் வந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். அரசாங்க வேலை எழுதுறவங்க எழுதுங்க தைரியமா. அரசாங்க வேலை கிடைச்சிரும். அதுவும் அனுகூலமா கிடைக்கும், பிடிச்ச மாதிரி கிடைச்சிரும். சூப்பர் வேலை கிடைக்கும் அரசாங்க வேலை. அரசாங்கம் மூலம் உதவி கிடைக்கும், இல்லை அரசியல்வாதி மூலம் உதவி கிடைக்கலாம். மேசராசிலாம் பார்த்துக்கணும். ஒரு தலைமை பொறுப்பு ப்ரொமோஷன் நிறைய பேர் நான் ப்ரொமோஷன் வெயிட் பண்றேன், அந்த ப்ரொமோஷன் தேடி வரும். இந்த மே மாசத்துல பாருங்க, அனுகூலத்தை உண்டு. உடல் உபாதை இருக்காது, மருத்துவ செலவு இருக்காதுங்க. திடீர்னு லாட்ரி யோகம். வெளிநாட்டுல உள்ளவர் எல்லாரும் சொல்றேன், லாட்ரி யோகம் எடுக்கக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு தசாபதியை பார்த்துக்கிட்டு இந்த யோகத்தை பயன்படுத்துங்க. நல்ல டைம் வேலை செய்யும், பார்த்துக்குங்க. வெளிநாட்டுல உள்ளவருக்கு சொல்றேன், நல்ல யோகம் இருக்கு. ஏன்னா 5ஆம் வீட்டு அதிபதி உங்க ராசிக்கு வர்றாரு, அதனாலதான் சொல்றேன், இல்லைன்னா சொல்ல மாட்டேன் நான்.
ஐந்தாம் வீட்டு அதிபதி உங்க ராசிக்குள்ள இருக்காரு. ரெண்டாம் வீட்டு அதிபதி ரெண்டாம் வீட்டுக்கே வரப்போற 19ஆம் தேதிக்கு அப்புறம், மே மாசம் 19ஆம் தேதிக்கு அப்புறம் லாட்ரி யோகம் பட்டையை கிளப்புது. அப்ப பெருங்கொண்ட பணம் உங்களுக்கு வரப்போகுதுன்னு சொல்றாரு. அப்ப எப்படி கொடுப்பாரு மட்டும் பாத்துக்குங்க. கரெக்டா பிளான் பண்ணி ஜாதகத்தை பார்த்துட்டு தசாபதியை பார்த்துட்டு கரெக்டா லாட்ரி யோகத்தை மட்டும் எடுத்து பாருங்க. நல்ல யோகம் வேலை செஞ்சிருக்கும். இந்த யோகம் மே மாசத்துல இருக்குது. இது 100க்கு 100% மாறவே மாறாது. தசாபதியை பார்த்துட்டு முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயங்க. பெண்களுக்கு எந்த தொழிலா இருக்கணும், காவல் யூனிஃபார்மும், மருத்துவம், share marketing, commission agency, real estate, இந்த பிசினஸ் எல்லாம் பாருங்க சூப்பரா இருக்கும். காக்கி யூனிஃபார்ம், போலீஸ், இராணுவத்துறை, இவங்கெல்லாம் உயர்ந்த பதவி, உயர்ந்த அந்தஸ்து, உயர்ந்த கௌரவம், இது எல்லாமே தேடி வரும் பாத்துக்கோங்க மேச ராசியில பிறந்தவங்களுக்கு. இந்த டைம் அழகா இருக்குது. இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்க்கும்போது இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் அஸ்வின்ல பிறந்தவங்க. அற்புதமான ஒரு வாழ்க்கை, வாழ்க்கையை வாழ போறீங்க, நல்லா வாழ்ந்து காட்ட போறீங்க. இனிமே நீங்க போகக்கூடிய பதை நீங்க எப்போதுமே ஒரு கொஞ்சம் பிடிவாத குணம் இருக்கும், ரொம்ப தனிமையை விரும்பக்கூடிய ஆள் நீங்க. தான் உண்டு தான் வேலை உண்டு போவீங்க. நிறைய ஒரு போட்டிகள் வந்தாலும் சரி போராடி வெல்லக்கூடிய கெப்பாசிட்டி உங்களுக்கு இருக்கும். ஒரு வேலையை பார்த்தோம்னா அந்த வேலையை பார்க்கக்கூடிய மைண்ட் திங் உங்களுக்கு சூப்பரா இருக்கும். உங்களுடைய மைண்ட் பவர் நல்லா இருக்குங்க. இவங்க பிறந்துட்டா எந்த வேலையும் இவங்க சொல்லி கொடுக்காதீங்க, இவங்க ஆட்டோமேட்டிக்கா அந்த வேலையை பார்ப்பாங்க. அந்த மைண்ட் கெப்பாசிட்டி இவங்கள்ட்ட இருக்கு. இவங்களுக்கு பாருங்க, குடும்பம், வீடு, வண்டி, வாகனம், பூமி எல்லாமே சூப்பரா இருக்கு. வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு இந்த மே மாசத்துல பாருங்க. கணவன் மனைவி பிரச்சனை இருக்காது. திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். வேலை உதவி உயர் பதவி கிடைச்சிடும். வெளிநாடு வெளியூர் யோகம் எல்லாமே சூப்பரா இருக்கு. தொழில் சார்ந்த விஷயம் எல்லாமே நல்லா இருக்கும். எங்க போய் கடன் கடன் உதவி உடனே கிடைக்கும். இப்ப எல்லாமே இந்த அஸ்வின்ல பிறந்தவங்க அற்புதமான ஒரு வாழ்க்கை வரப்போகுது. அடுத்து பரணிஸ்ல பிறந்தவங்க நிறைய ஆசை இருக்கும் லைஃப்ல. இவங்க எப்போதுமே குடும்பத்துல ஒரு ஒழுக்கமா இருக்கக்கூடிய ஆள் யாருன்னா பரணிஸ்ல பிறந்தவங்க தான். குடும்பத்துல நிறைய அக்கறை எடுத்துக்கூடிய நபர்கள் இவங்க தான். கடுமையா மாடு மாதிரி உழைக்கக்கூடிய குணமும் இவங்கள்ட்ட தான் இருக்கும். நல்லா உழைப்பாளி, நல்லா உழைக்கக்கூடிய கெப்பாசிட்டி, குடும்பம், நண்பர்கள், பழக்க வழக்கம், கூட்டு தொழிலாம் ரொம்ப விரும்பக்கூடிய நபர்கள் எல்லாமே இவங்க இருப்பாங்க. பொதுமக்கள் சேவை எல்லாமே ஈடுபடுவாங்க. இனிமே படிப்பு, கல்வி எல்லாமே சூப்பரா இருக்கு. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் வருது பாத்துக்கோங்க. இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ டாக்குமெண்ட் ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு வரும். திருமண வாழ்க்கை நிறைய பேர் பேசி முடிச்சு திருமணத்தை முடிச்சிருவாங்க. காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், கலை, வண்டி, வாகனம், சொகுசு காரு, சொகுசு பங்களா வாங்குறவங்க, பண்றவங்க, கார் வாங்குறவங்க, வண்டி வாங்குறவங்க, வாகனம் வாங்குறது எல்லாமே பண்ணிக்கலாம். வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம், இது எல்லாமே இந்த மே மாசம் சூப்பரா இருக்கு பாருங்க. இந்த பரணசில பிறந்தவங்க ஒரு பொன்னான ஒரு வாழ்க்கை வாழ போறீங்க. அடுத்து கார்த்திகத்துல பிறந்தவங்க தன்மானத்தோடு இருக்கக்கூடிய நபர்கள், தன்மானமா வாழ்வாங்க. குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. இதுலயுமே ஒரு தைரிய குணம் இருக்கும், தன்னம்பிக்கை இருக்கும். இவங்களுக்கு பாருங்க, ஏதோ ஒரு பொறுப்பு உங்களுக்கு தேடி ஆல்ரெடி வந்திருக்கணும், இனிமே வரும் பாத்துக்கோங்க. இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வாங்குற யோகம் வருது. கொஞ்சம் குடும்பத்துல சேமிப்பு நீங்க பண்ண போறீங்க. இப்ப வீடு, வண்டி, வாகனம், பூமி எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுப்பாரு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கு.
இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வரும். அரசாங்க சம்பந்தப்பட்ட உதவிகள், அரசாங்க வேலைகள், இது எல்லாமே அனுகூலம் வரும். கணவன் மனைவி ஒற்றுமைகள், திருமண பேச்சுகள் எல்லாமே பேசுவாங்க. இப்ப இந்த மே மாசத்துல பாருங்க, ஒரு சுகமான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய நேரம் தான் உங்களுக்கு. ஒரு பொண்ணோ பொருளோ நகையோ பணமோ வாங்குற யோகம் உங்களுக்கு வருது, பாத்துக்கோங்க. வரக்கூடிய மே மாத பலன் மேச ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.